30 வெள்ளி காசுகள் முத்தத்தினால் வந்த காயங்கள், 30 வெள்ளி காசுகள் முத்தத்தினால் வந்த காயங்கள், பூந்தோட்ட நடுவில் பெரும் துளிகள், மௌனமாய் மறையும் ரகசியங்கள். 30 வெள்ளி காசுகள் முத்தத்தினால் வந்த காயங்கள்.
கர்த்தரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தீர்க்க தரிசன மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் தீர்க்கதரிசிகளின் புத்திரர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மத்தேயு 12வது அதிகாரம் 10, 11, 12, 13. அங்கே சூம்பின கையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான். அப்பொழுது அவர் மேல் குற்றம் சாட்டும்படிக்கு ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குகிறது நியாயமா என்று கேட்டார்கள். ஒரு நல்ல காரியத்தை இயேசுவானவர் செய்ய போகிறார், இது நியாயமா என்று சொல்லி கேட்கிற ஜனங்கள் அன்றும் உண்டு, இன்றும் உண்டு. அதற்கு இயேசுவானவர் என்ன பதில் சொல்கிறார் என்பதை பார்ப்போமா? அதற்கு அவர், உங்களில் எந்த மனுஷனுக்காகிலும் ஒரு ஆடு இருந்து அது ஓய்வு நாளில் குழியிலே விழுந்தால் அதை பிடித்து தூக்கிவிட மாட்டானோ? கர்த்தருடைய வார்த்தை வருகிறது பாருங்க. ஒரு மனுஷன் கஷ்டப்படுகிறதை பார்த்து சர்வ வல்லமையுள்ள தேவனால் அமைதியாக இருக்க முடியாது என்கிற ஒரு காரியத்தை அறிந்து கொள்கிறோம். ஏதாவது ஒரு விதத்தில் அந்த மனுஷனுக்கோ அந்த மனுஷிக்கோ தன்னுடைய உதவி கரத்தை நீட்டி அற்புதம் செய்து அவர்களை குழியிலிருந்து தூக்கி விடுகிறதோ, காயத்தை சுகமாக்குகிறதோ, இப்படி பல காரியங்களை செய்ய அவர் வேகமாய் வருகிறதை பார்க்கிறோம். மேலும் இயேசு சொல்கிறார், ஆட்டை பார்க்கிலும் மனுஷனானவன் எவ்வளவோ விசேஷித்திருக்கிறான், ஆதலால் ஓய்வு நாளிலே நன்மை செய்வது நியாயம்தான் என்று சொன்னார். பின்பு அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான், அது மறுக்கையைப் போல சொஸ்தமாயிற்று என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் செய்த ஒரு இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதம். சூம்பின கையுடைய ஒரு மனுஷன்.
மருத்துவர்களால் குணமாக்க முடியாத பிறவியிலே சூம்பின கையுடையவனாய் அவன் இருந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு கிறிஸ்துவானவர் அற்புதத்தை செய்கிறதை பார்க்கிறோம். என்னை பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேளையில தானே நான் சொல்லுகிறேன், ஒருவேளை உங்கள் கையிலே ஏதாவது ஒரு பலவீனம் இருக்குமே ஆனால், ஷோல்டர் பெயின், அல்லது உங்கள் விரலிலே அடிபட்டிருக்குமே ஆனால், இயேசுவின் நாமத்திலே சுகம் உண்டாகு என்று நான் அப்படிப்பட்ட காரியத்தின் மேல் கட்டளை கொடுக்கிறேன். தேவனுடைய சுகம் உங்களை நோக்கி கடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆமென் என்று சொல்வீர்களா? ஆமென். ஹல்லேலூயா. அடுத்த ஒரு அற்புதத்தை நாம் ஞாபகப்படுத்தப் போகிறோம். லூக்கா 4வது அதிகாரம் 29வது வசனத்திலே, எழுந்திருந்து அவரை ஊருக்கு புறம்பே தள்ளி தங்கள் ஊர் கட்டப்பட்டிருந்த செங்குத்தான மலையின் சிகரத்திலிருந்து அவரை தலைகீழாய் தள்ளிவிடும்படிக்கு அவ்விடத்திற்கு கொண்டு போனார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் உயிரோடு வாழ்ந்த அந்த நாட்களிலே காரணமே இல்லாமல் அவரை அநேகர் பகைத்தார்கள், பொறாமை நிமித்தம். நம்மை போன்ற ஒரு மனுஷன் தானே என்று சொல்லி அவரை நினைத்து, அவன் நமக்கு மேலாக எப்படி பிரசித்தி பெற முடியும் என்கிற பொறாமையினால், ஜனங்கள் எல்லோரும் அவன் பின்னாடி போய்விட்டார்கள் என்கிற பொறாமையினால் ஒரு பெரிய கூட்டம் எழும்பி ஒரு மலைக்கு நேராக இயேசுவை தள்ளி கொண்டு போகிறதை பார்க்கிறோம். செங்குத்தான மலை என்று எழுதியிருக்கிறது. ஆனால் நடந்த அற்புதம் என்ன? அவரோ அவர்கள் நடுவே நின்று கடந்து போய்விட்டார் என்று பார்க்கிறோம். நம்ம ஊரில் ஒருத்தர் சொல்லுவார் இல்லையா, கிணத்தை காணாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தள்ளிக்கிட்டுதே வந்தோம், திடீர்னு பார்த்தா நம்ம கை வெறுங்கையாக இருக்குது, அவரை காணாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொல்லியிருப்பாங்க ஜனங்கள் எல்லாரும். இயேசுவானவர் மறைந்து போனார், கடந்து போய்விட்டார் என்று எழுதியிருக்கிறது. அவ்வளவு நெருக்கமான கூட்டத்தின் வல்லமையான ஒரு தள்ளி விடுதலையும் மீறி அவர் அங்கிருந்து கடந்து போய்விட்டார் என்று எளிமையாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நடந்த காரியம், அங்கு தன் வல்லமையை தேவன் வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நான் சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையிலே ஜனங்களால் நெருக்கப்பட்டிருக்கிறீர்களோ, தேவன் உங்களை அற்புத விதமாக அவர்கள் கண்களிலிருந்து தப்புவிப்பார். அவர்கள் தேடியும் உங்களை காணாதிருப்பார்கள். வேதத்தின் வசனம் சொல்கிறது, நீ அவர்களை தேடியும் காணாதிருப்பாய் என்று. கர்த்தர் உபத்திரவப்படுகிறவர்களை கண்ணோக்கி பார்க்கிறார்.
இந்த நாளிலும் கூட அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இயேசுவானவர் தருகிறார். ஆமென் என்று சொல்வீர்களா? ஆமென். ஹல்லேலூயா. அடுத்ததாக மத்தேயு 8வது அதிகாரம் 2-3 வசனங்களிலே, அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான் என்று எழுதியிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவனுடைய தீர்க்க தரிசனமானவர்களே, யாருமே சுகப்படுத்த முடியாத ஒரு வியாதி என்றே நாம் குஷ்டரோகத்தை சொல்லுகிறோம். பேர்பட்ட அழிவை தரக்கூடிய, வேதனையை தரக்கூடிய, அவமானத்தை தரக்கூடிய, எப்பொழுதும் காயத்தோடு காணப்படுகிற ஒரு சரீரத்தை கிறிஸ்துவானவர் தொட்டு சுகமாக்கினதை வேதம் பதிவு செய்கிறது. இந்த நாளிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு தேவன் சுகம் தரும்படியாக தன்னுடைய வல்லமையை நம்முடைய ஊழியத்திலிருந்து வெளிப்படுத்துகிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் மகனே மகளே என்று சொல்லி தன்னுடைய கரங்களை அவர் உங்கள் மீது இப்பொழுது வைக்கிறார். ஒருவேளை ஹாஸ்பிட்டல் பெட்டில் போர் அடிக்குதேன்னு சொல்லி யூடியூப் ஷார்ட்ஸை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதில் என் கவனத்தை வைத்தால் என்னோட வேதனை குறையும் என்று கூட நீங்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் தேவன் நீங்கள் படுத்திருக்கிற அந்த பெட்டிலே தானே அருகிலே தோன்றி இப்பொழுதே ஒரு சுகத்தை உங்களுக்கு கட்டளையிடுகிறார். இதுவரைக்கும் அந்த ரிப்போர்ட்டுகள் அப்படியே தலைகீழாய் மாறுகிறதை நான் பார்க்கிறேன். தேவனுடைய சுகம் உங்களை நோக்கி கடந்து வருகிறது. கடவுளிடமிருந்து மனுஷனுக்கு அநேக தேவைகள் உண்டு. அதில் முதலாவது தேவை சுகம், ஆரோக்கியம். தேவனுடைய கரங்கள் இப்பொழுது உங்களை சுகமாக்குகிறது. ஆமென் என்று பெற்றுக்கொள்வீர்களா? இயேசு எந்த மனுஷனையும் பகைத்ததாக சரித்திரம் இல்லை. அவர் தேவாதி தேவனாக இருக்கிறபடினாலே எல்லோரையும் அவர் நேசிக்க மட்டுமே முடியும். எல்லோரையும் அவர் பாகுபாடின்றி அன்பு செய்யவும் முடியும். ஆகவே அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான மாணவர்களே, மாணவிகளே, தீர்க்கதரிசிகளின் புத்திரர்களே மற்றும் மக்களே, தேவனுடைய சுகமளிக்கும் வல்லமை எந்த ஒரு ஆடம்பரமும் இன்றி, பரபரப்பும் இன்றி உங்களை நோக்கி கடந்து வருகிறது. அவர் சமாதானத்தின் தேவனாக இருக்கிறபடினாலே அவர் உங்களுக்கு இப்பொழுது சுகத்தை எண்ணி முடியாத அளவுக்கு தந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வல்லமை இப்பொழுதே உங்கள் மீது கடந்து வருகிறதை என் ஆவியிலே நான் உணர்ந்து தேவனுக்கு மகிமையை செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. இன்னும் ஒரு அற்புதத்தை பார்ப்போம். நான் சொல்லுகிறேன், நான் அற்புதங்களின் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். Festival of Miracles. I declared the season, this November season, as a festival of miracles, signs and wonders. யோவான் 9வது அதிகாரம் 6, 7, 8. இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ் நீரினால் சேறுண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி. இங்கு கிறிஸ்துவானவர் ஒரு வைத்தியரை போல செயல்படுகிறதை பார்க்கிறோம். ஒரு டாக்டர் என்ன பண்றாரு? பல மெடிசின்ஸை மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு தராரு. இதை காலையில் சாப்பிடுங்க, இதை நைட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ப்ராசஸ் ஆண்டவர் பண்ணுறாரு பாருங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு? மண்ணு மேலே தன்னுடைய எச்சியை துப்புறார். அதை நாம் கவனிக்கும் பொழுது சற்றே அருவருப்பாக இருக்கும். அதில் சேறு உண்டாக்குகிறார். எவ்வளவு துப்பி இருந்தால் அது சேறாக மாறக்கூடும். அந்த சேற்றை தன்னோட கரத்தில் எடுத்து குருடனுடைய கண்களின் மேல் பூசி. இப்பொழுதும் கூட அதே ஒரு அற்புதத்தை நான் உங்கள் மீது அறிக்கை பண்ணுகிறேன். தேவனுடைய கரங்கள் எதையோ ஒன்றை உங்கள் மீது செய்து கொண்டிருக்கிறது. அப்படி செய்வது நிமித்தம் ஒரு அற்புத சுகம் உங்களுக்கு உண்டாகி கொண்டிருக்கிறது. There's a process. அப்படி சேற்றை குழைத்து அந்த சேற்றை கண்களில் பூசி அவர் சொன்ன வார்த்தை என்ன? நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். அப்படியே அவன் போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான் என்று பார்க்கிறோம். குளம் என்பது குளிப்பதற்கோ கழுவுவதற்கோ ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. நான் சொல்லுகிறேன், கிறிஸ்துவானவர் சொன்னதையே சொல்லுகிறேன். ஒரு மனுஷன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதில்லை. இந்த சீலோவாம் குளம் என்பது சுகம் தருகிற ஒரு குளமாக தேவன் மாற்றினார். அங்க பார்க்கிறோம், அவன் போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். இயேசுவின் நாமத்தினாலே நாம் ஞானஸ்நானம் என்கிற ஒரு கட்டளையை விரும்பி கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நம்முடைய கண்கள் திறக்கிறதா இருக்கிறது.
அவன் பார்வையடைந்தவனாய் திரும்பி வந்தான். அப்பொழுது அயலகத்தாரும் அவன் குருடனாயிருக்கையில் அவனை கண்டவர்களும், இவன் உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான் அல்லவா என்றார்கள். ஜனங்கள் அப்படித்தான் பேசப் போகிறார்கள். இவன் ஒரு சாதாரண வருமானத்தோடு தானே இருந்தானே, ஆனால் இப்பொழுது திடீரென்று இவன் ஆசீர்வாதமாக இருக்கிறானே என்று சொல்லி அநேகர் உங்களை குறித்து பேசப் போகிறார்கள். கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஆத்மாவையும் சரீரத்தையும் குடும்பங்களையும் உயர்த்துகிறதாய், ஆசீர்வதிக்கிறதாய், வல்லமை நிறைந்ததாய் இருக்கிறது. நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உங்களுக்கு சொல்லுகையிலே அந்த சுவிசேஷம் உங்கள் வாழ்க்கையிலே செழிப்பை கொண்டு வரும். கிறிஸ்துவின் சுவிசேஷம் நன்மையான பல காரியங்களை கொண்டு வரும். இங்கு பார்க்கிறோம், சிலர் அவன்தான் என்றார்கள், வேறு சிலர் அவனுடைய சாயலாயிருக்கிறான் என்றார்கள், அவனோ நான் தான் அவன் என்றான். எனக்கு பிரியமான தீர்க்கதரிசன மாணவர்களே, மாணவிகளே, அநேகர் பார்க்கத்தக்க வியக்கத்தக்க அற்புதங்களை தேவன் உங்கள் மூலமாக செய்யும் பொழுது அவர்கள் முதலாவது சொல்லுகிற காரியம், இவன் இந்த தெருக்காரன் தானே. அப்பொழுது நீங்கள் சொல்லுவீர்கள், ஆமாம், நான் இந்த தெருக்காரன் தான், தேவன் என்னை ஆசீர்வதித்தார் என்று நீங்கள் சொல்லுகிற வேளையிலே ஜனங்கள் தேவனை மகிமைப்படுத்துவார்கள். ஹல்லேலூயா. அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி, உன் கண்கள் எப்படி திறக்கப்பட்டது என்றார்கள். அவன் பிரதியுத்தரமாக, இயேசு என்னப்பட்ட ஒருவர் சேறுண்டாக்கி என் கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். அப்படியே நான் போய் கழுவி பார்வையடைந்தேன் என்றான். இந்த நாளில் கூட தேவனுடைய அற்புதங்களை நான் உங்கள் மீது வீசுகிறேன். தேவனுடைய வார்த்தையை நான் உங்கள் காதுகள் கேட்க பேசியிருக்கிறேன். அதை கேட்ட அந்த காதுகள் உங்கள் இருதயத்திலே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது. இப்பொழுது நான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை நான் கட்டளை கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை அற்புதங்களை இழுக்கிற சக்தியுடையதாக இருக்கிறது. ரதுன மர பாத்துனோ குஷி கிப்ர ஹதீன் மஷ குராத்தினி மிஷி கிப்ராத்துல சபத்தனமா. தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தில் விதைக்கப்பட்ட அந்த நொடியிலே தானே நாம் எந்த விண்ணப்பத்தை செய்கிறோமோ அந்த விண்ணப்பம் தேவனுடைய சந்நிதியிலே உடனே போய் சென்று அற்புதத்தை கொண்டு வருகிறது. நனாக்குர பிராத்தி நக்கரத்தில் பிரபா. வார்த்தை இல்லாமல் அற்புதம் இல்லை. மஷுக்குரு பிராத்தி நசத்தர கத்துனு சுக்கர பராதனமா. ஆகவே முதலாவது தேவனுடைய வார்த்தை, இரண்டாவது அது கொண்டு வருகிற நன்மை. நீனா குரா பிராத்தி நக்கத்திஷியா மரகுதோ பஸ்தா நக்கரத்துக்குனோ ஷிக்கில பிரபா துல பிரபா. கிறிஸ்துவானவரே தன்னுடைய வார்த்தையும் வல்லமையும் சேர்த்து அனுப்புகிறார். கஷூர பரிமி கப்பராச நீக்குத்துனு ஷிக்கர பரபா துல பிரபா. இதை நீர் எப்படி செய்யலாம் என்று கேட்பதற்கு மனிதர்களிடம் தகுதி இல்லை என்று நான் எண்ணுகிறேன். கஷோத்த பிராக்கின குர பத்தன ஷிக்கி பதுராது மாத்தா கத்த கதோ ஷிக்கி பரத்தல பரபா நிமிரக்கோ துப்ரா தினைக்கர பத்தனோ குரபா ஷக்கல பரபா தனமா.
இந்த அற்புதங்களும் அடையாளங்களும் உங்கள் வாழ்க்கையில் இந்த நாளிலே நடக்கிற பொழுது தேவன் அநேக தீர்க்கதரிசிகளை நம்முடைய தேசத்தில் எழுப்பினார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மசுக்குர பத்தக்கி பிரகுதுனோ ஷீக்கே பிராத்துலோ குரபாத்தனமா. இது தீர்க்கதரிசிகளின் யுகமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. மெஷிக்கோ பிராதி கிளை கரபாத்துனோ சொக்கோத்துரோ பஷக்கர பரபாத்தனமா. நேக்குரு பிராதினா குரு துனுஷிக்கிற பராத்தல பரபாத்தனமா. தேவன் உண்டாக்குகிற உலகங்கள் தேவனுடைய தீர்க்கதரிசிகளுடைய வாயின் மூலமாக வெளிப்பட்டு அவைகள் கிரியைகள் செய்கிறதா இருக்கிறது. கிணிக்குரு துணமிஷிக்கு பக்கத்துனு சொக்கோத்துரு பஷக்கே மிஸ்தர பஹதுனுக்கி பெத்தாஷேக்கி தலபரவா. தேவன் பாஷைகளின் மூலமாக தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இது தீர்க்கதரிசிகளுக்கு உண்டான ஒரு பாடசாலை. புதிய மாணவர்களையும் மாணவிகளையும் அன்போடு அழைக்கிறேன். இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களோடு பேச வருகிறேன். அது வரைக்கும் தேவனுடைய சமாதானமும் பிரியமும் அவருடைய வல்லமையும் உங்களோடு கூட இருப்பதாக. ஷலோம்.